விட மாட்டாங்களே, துரத்தி விட்டுருவாங்களே முனிசிபல்.
ஓகே.
சரி, விடு விடு.
சும்மா பேமெண்ட் சந்தை தான் தம்பி போடுறது.
ஆ ஆ
வேற நீங்க வேற ஆகிட்டு பேட்டி எடுங்க போதும்.
ஓகே ஓகே.
ஏன்னா எங்கள்கிட்ட கேட்க சிக்கலா.
ஷர்ட் பார்த்தீங்கன்னா 500 ரூபா படியும் போட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா ஒரு சரம் பார்த்தீங்கன்னா 500, மூன்று சரம் 1300, அஞ்சு சரம் 8000 ரூபா அப்படி போட்டிருக்காங்க. ஹலோ கைஸ், வணக்கம். நாங்கள் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தை குறிப்பாக இப்போ டவுனுக்குள்ள நிற்கிறேன். டவுனில் கேகே ரோடு நிற்கிறேன். கேகே ரோடு அதை மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கஸ்தூரியா ரோடெல்லாம் நாங்கள் போய் பார்க்க போகிறோம். கிறிஸ்மஸ் வருது, எல்லாருக்குமே தெரியும். இன்னைக்கு என்ன மாதிரி ஆஃபர் எல்லாம் போகுது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த கிறிஸ்மஸுக்கு மக்கள் என்ன மாதிரியான பொருட்களை விரும்பி எடுக்கிறாங்கன்னு சொல்லி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கடைக்கார ஓனர்ஸ் போய் கதைக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோ என்ன மாதிரி சொல்லி பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா கேகே ஸ்லாட். இங்கே கிறிஸ்மஸுக்கு தேவையான பொருட்கள் வாங்க நிறைய கடைகள் இருக்கு. அந்த கடைகளை தான் நாங்கள் பார்க்க போகிறோம். பாருங்க, இந்த இடம் எவ்வளவு கிரௌட்டாக இருக்குன்னு சொல்லி. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு முதல் பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் கார்களை பார்க்கறதே அரிதாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா பார்க்குற இடமெல்லாம் கார் தான். பாருங்க, எல்லா இடமே பார்த்தீங்கன்னா கார்கள் நிற்குது. இதில் பார்த்தீங்கன்னா பிள்ளையார் கோயில் ஒன்று இருக்கு. அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பூ கடை ஒன்று இருக்குது. மாலைகள் எல்லாம் விற்கிறாங்க. அது தொடர்ந்து இந்த கிறிஸ்மஸுக்கு தேவையான பொருட்கள் வாங்குற கடைகள் எல்லாம் இருக்குது. இடம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நிறைய பொருட்கள், கிறிஸ்மஸுக்கு தேவையான பொருட்கள் வித்து கொண்டிருக்கிறாங்க. வெடி பொருட்கள் எல்லாம் விற்கிறாங்க. பாருங்க, விதம் விதமான வெடிகள் எல்லாம் வித்து கொண்டிருக்கிறாங்க. இந்த வெடிகளோட பிரைஸ் சொல்லுவீங்களா? Okay okay. இதுல நிறைய பொருட்கள் எல்லாம் வித்து கொண்டிருக்காங்க பாருங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா 475 ரூபா. அப்படி எங்களை பாத்தீங்கன்னா பெரிய கிறிஸ்மஸ் சொல்லி இந்த வீட்டுக்கு அழகா தொங்க வருதுன்னு சொல்லி நினைக்கிறேன். இந்த விலை பாத்தீங்கன்னா 765 ரூபா. இப்படி பாத்தீங்கன்னா பல விலைகளுக்கு இருக்குது. 405 ரூபா. இதையும் பாத்தீங்கன்னா அழகு தொங்க வர்றதுதான். இந்த விலை 295. இந்த கிறிஸ்மஸ் தாத்தா இருக்க 195. இப்படி பார்த்தீங்கன்னா நிறைய பொருட்கள் இருக்கு பாருங்க. இது பாத்தீங்கன்னா 395 ரூபா. இப்படி பல விலைகளுக்கு பாத்தீங்கன்னா வச்சிருக்கிறாங்க. சரி, நாங்க தொடர்ந்து விவரங்களையும் பார்க்கலாம். இங்க பெட்டை பாருங்க. 1950 ரூபா வித்த பெட் பாத்தீங்கன்னா இப்ப 1500 ரூபா அப்படி வித்து கொண்டிருக்கணும். என்ன மாதிரியான விலைகள் எல்லாம் போய் கொண்டிருக்கு?
குறைச்சி டிஸ்கவுண்ட் எல்லாம் பண்ணி தான் கொடுக்குறோம்.
இப்ப டிஸ்கவுண்ட் எல்லாம் கொடுக்குற அதிகமா இருக்கு என்ன எல்லா கடைகள்லையும்?
ஆ ஆ
என்ன ரீசன்?
என்ன எல்லாரும் குறைச்சி கொடுக்குறேன். முதல்ல இப்போ குறைச்சி வந்தபடியா குறைச்சி கொடுக்குறேன். முதல்ல கொடுத்தேன்.
என்ன மாதிரி சேல்ஸ் எல்லாம் போய் கொண்டிருக்கு?
பிரச்சனை இல்லை.
பழமையா உள்ள கிரவுட்டோட ஒப்படைக்க இந்த கிரவுட் என்ன மாதிரி?
கூட தான் இருக்கு.
ஓகே ஓகே சரி. நாங்கள் ஷாப் நேம் என்ன?
USA trading.
Okay okay சரி, ஓகேண்ணா, thanks. Okay, USA ரேடிங்கான shop. இவங்க பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் பார்த்தீங்கன்னா அழகு சாதன பொருட்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா வித்துக்கு வந்திருக்காங்க. விருப்பம் வாங்கலாம். அது மட்டும் இல்லாம பார்த்தீங்கன்னா உள்ளுக்கு அந்த வீட்டுக்கு தேவையான ஃபர்னிச்சர் ஐட்டங்கள் கூட இருக்குது உள்ளுக்கு. தொடர்ந்து போகலாம். ஐயா, நத்தாருக்கு வந்ததோ? நத்தாருக்கு
ஆ.
என்னம்மா கிறிஸ்மஸ் கொண்டாட்டங்கள்லாம் போகுது இங்க?
இங்க பரவாயில்ல, நல்ல மாதிரி நடக்கும்.
டவுன் என்ன களை கட்டுதா?
ஓ.
எந்த இடம்?
அங்கட நீர்வேலி.
நீர்வேலியில என்ன வந்திருக்கீங்க? என்னத்துக்கு வந்த நீங்க?
நாங்கள் இங்கே சாமான் எடுக்கணும், அதான் வந்தேன்.
ஓகே ஓகே பாருங்க, நிறைய பேர் நாங்கள் இந்த இடத்துல காணக்கூடிய மாதிரி இருக்கு. ஹலோ காய்ஸ், இதால வந்துட்டு இருக்கும்போது இதுல பாருங்க ஒரு உடுப்பு கடை ஒன்று இருக்குது. முழுக்க முழுக்க ஒஃபராய போட்டு வச்சிருக்கிறாங்க. சரி, விலைகள் என்னன்னு சொல்லி பார்க்கலாம். அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸுக்கு தேவையான பொருட்கள் விற்கிற சொப்பன் இருக்குது. இதுல பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஒஃபராய போட்டிருக்காங்க பாருங்க. 2 சரம் 1000 ரூபா, நீங்கள் 2 சரம் 1000, எல்லாம் ஒரே சரம் போல இருக்குது. பாத்தீங்கன்னா 2 டெனிம் 5000 ரூபா. அப்படி இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே சரந்த மோஸ்ட்லி எல்லாம் போட்டிருக்காங்க. அதே பார்த்தீங்கன்னா 2 டெனிம் இருக்குது, அது 5000 ரூபா. மேலே ஷர்ட் போட்டிருக்காங்க, அதுவும் பார்த்தீங்கன்னா ஆஃபருக்கு போட்டிருக்காங்க. ஒரு ஷர்ட் பார்த்தீங்கன்னா 3500 ரூபா வித்துருக்காங்க, பட் 2500 விற்கிறாங்க. சரி, நாங்கள் தொடர்ந்து போகலாம். நீங்களே பார்த்தீங்கன்னா அத்தாருக்கு தேவையான பொருட்கள் வாங்குற கடை இன்னும் ஒன்று இருக்குது. பாருங்க, வெடி பொருட்கள் எல்லாம் வித்து கொண்டு இருக்காங்க. உருவம் ஒன்று அழகாக அமைச்சு வச்சிருக்காங்க.
நீங்கள் இந்த இதுக்கு போற நீங்க இந்த ஹோட்டல் அதுக்கெல்லாம் போயிட்டு
ஓ ஓ
பார்க்குறேன்.
பாருங்க இது எப்படி கொண்டு போறாங்கன்னு சொல்லி. குறைந்த விலைகளுக்கு ஆடைகளை விற்கிற ஒரு கடை ஒன்று இருக்குது. தற்காலிகமா பாத்தீங்கன்னா இப்படி கடைகளை போட்டு இங்க ஆடைகளை விற்பனை செய்து கொண்டிருப்பாங்க. யூடியூப் சேனல் என்ன?
அண்ணா எங்கே வந்திருக்கிறீங்க?
நாங்க எங்கேயே தான் இருந்து நிக்கிறோம்.
என்ன மாதிரி சேல்ஸ் எல்லாம் போகுது?
சேல்ஸ் எல்லாம் சேல்ஸ் எல்லாம் நினைக்கிற மாதிரி இல்லை நோமல்.
நார்மல் தான். Okay okay. ஏன்னா இந்த இடத்துல டெய்லி கடை போடுறீங்களா என்ன மாதிரி?
இந்த இடத்துல போடுறதுக்கு விட மாட்டாங்களே, துரத்தி விட்டுருவாங்களே முனிசிபல்.
ஓகே.
சரி விட விட.
நாங்க சும்மா பேமெண்ட் சந்தையில தான் தம்பி போடுறது.
ஆ ஆ
வேற நீங்க வேற ஆகிட்டு பேட்டி எடுங்க போதும்.
Okay okay.
ஏன்னா எங்கள்கிட்ட கேட்க சிக்கலா போயிடும்.
ஆ ஆ Okay okay.
வேற ஆட்கள் வரும்.
சரி, நாங்கள் தொடர்ந்து இந்த ஒன் வேக்குள்ள போவோம். ஒன் வேக்குள்ள பார்த்தீங்கன்னா ஆஃபர் போட்டிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா டொப்பாஸ்ல பார்த்தீங்கன்னா ஆஃபர் ஒன்று போட்டிருக்காங்க. அதை பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ் ஷர்ட் பார்த்தீங்கன்னா 2000 ரூபா, 3 பீஸ் ஷர்ட் பார்த்தீங்கன்னா 5000 ரூபா. அப்படி பார்த்தீங்கன்னா ஆஃபர் எல்லாம் போட்டிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ் ஷர்ட் பார்த்தீங்கன்னா 500 ரூபா படியும் போட்டிருக்காங்க. சரம் பார்த்தீங்கன்னா இப்போ ஆஃபர் போய் கொண்டிருக்குது. எவ்வளவு? இதுல பாத்தீங்கன்னா ஒரு சரம் பாத்தீங்கன்னா 500, 3 சரம் 1300, 5 சரம் 8000 ரூபா அப்படி போட்டிருக்காங்க.
2 10
2 10 சரம் பெரிய சரமா? Okay okay okay. இதான் மலையான் கஃபே சைவ உணவகம். இந்த உணவகத்துக்கு யாழ்ப்பாணம் வந்தால், அதாவது பார்த்தீங்கன்னா வெளி மாவட்டங்கள்ல இருந்து வந்தாலும் மோஸ்ட் நிறைய பேர் இந்த கடைகளுக்கு இந்த கடைக்கு வருவாங்க. நாங்கள் சாப்பிட்டு போகலாம். போயிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு டீ தான் குடிச்சேன். சாப்பிட்டோன்னு பார்த்தேன். ஸோ சாப்பிட்டு தான் வந்தேன். அதில் பசி இல்லை. பாருங்க, ஒரே க்ரௌடாக தான் இந்த இடம் ஃபுல்லாகவே இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா கபிலா பாட்டாடியில் நிற்கிறோம். அடுத்த பாருங்க அவ்வளோ க்ரௌடாக இருக்குன்னு சொல்லி ஆட்கள் வந்து போன வண்ணமே இருந்து கொண்டிருக்கிறாங்க. இதாங்க அந்த கஸ்தியார் ரோட், நகைக்கடைகள் மோஸ்ட்லி கூட உள்ள ரோட். பாருங்க, எல்லா நகைக்கடைக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா ஆட்கள் இருக்கிறாங்க. எல்லாம் பாருங்க, கிறிஸ்மஸுக்கு பார்த்தீங்கன்னா சோடிச்செல்லாம் வச்சிருக்கிறாங்க. இங்காலையும் பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ் ட்ரீ எல்லாம் விற்று கொண்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ் ட்ரீல தொங்க விடுற பொருட்கள், இந்த அழகு பொருட்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா விற்று கொண்டிருக்கிறாங்க. நல்லா சரம் எல்லாம் ஆஃபர் கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா 450 ரூபா அப்படி போட்டிருக்காங்க.
இங்க 500 ரூபாய்க்கு நார்மல் டிஷர்ட்டுகள் போட்டிருக்காங்க. வேட்டி சால்வு 1450 ரூபா போட்டிருக்காங்க. செருப்புகள் எல்லாம் வித்து கொண்டிருக்காங்க. பாட்டா கடை ஒன்று இருக்குது. வெளியால வச்சு ஆஃபர்ல எல்லாம் கொடுத்து கொண்டிருக்கணும்.
மூணு சாரி 5000, மூணு சாரி 5000, மூணு சாரி 5000. ரிச் லேடியில மூணு சாரி 5000, மூணு சாரி 5000, மூணு சாரி டொப் 5000.
மூணு சாரி டாப் 5000.
ஆ மூன்று சாரி 5000, மூணு சாரி 5000, மூணு டொப் 5000, மூணு சாரி 5000, மூணு டொப் 5000, மூணு சாரி 5000, மூணு டொப் 5000, மூணு சாரி 5000.
ஓகே அண்ணா, ஓகே. எங்களை ஆஃபர் எல்லாம் போய் கொண்டிருக்குது. ஓகே அண்ணா. தொடர்ந்து எங்க செருப்பு ஐட்டங்கள் வித்து கொண்டிருக்காங்க. ஆஃபர் போய் கொண்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். 450 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா பெண்களுக்கான ஆடைகள் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 990 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா பெண்களுக்கான ஆடைகள் போட்டு வச்சிருக்காங்க. அவை தொடர்ந்து வந்தோம்னா இங்காலயம் ஆடைகள் வித்து கொண்டிருக்கீங்கன்னா அந்த ரோட்டுக்கரையில வாங்குற ஆடைகளுக்கு மக்கள் ஆர்வம் காட்டுறது வேற வேற கூடிக்கொண்டுதான் இருக்குது. இதுக்குள்ள போனாலும் பேமெண்ட் ஒன்று இருக்குது. ஆனா உள்ள போன வழியால வரையிலாது, விட மாட்டாங்க. தொடர்ந்து பாத்தீங்கன்னா இங்கால பெரிய பெரிய கடைகள் எல்லாம் இருக்கு. பாருங்க, கமலேஸ்வர் இருக்குது, டொப்பாஸ் மால் இருக்குது, அங்கால இசாரா இருக்குது, கிருஷ்ணா டெக்ஸ் இருக்குது. இப்படி தொடர்ந்து பாத்தீங்கன்னா இங்க உள்ள பெரிய கடைகள் எல்லாம் இந்த இடத்துல இருக்குது. இந்த பெரிய கடைகள்ல கூட வெளியால வச்சு ஆஃபர் போட்டு கொண்டிருக்காங்க காணக்கூடிய மாதிரி இருக்கு. குறைந்த விலைகளுக்கு பாத்தீங்கன்னா ஆடைகளை இங்க வழங்கி கொண்டிருக்காங்க. பாத்தீங்கன்னா 990, 800 ரூபா எல்லாம் பாத்தீங்கன்னா இங்க ஆடைகள் எல்லாம் வழங்கி கொண்டிருக்காங்க. அப்படி தொடர்ந்து பாத்தீங்கன்னா 1500, 1400, 650 ரூபாய்க்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஆடைகள் இருக்குது. வர வர பாத்தீங்கன்னா சரியான கிரௌட்டா இருக்குது. இதுக்காக போகவே இல்லை. அவ்வளவு பாத்தீங்கன்னா சன நெரிசலா இருக்கு பாருங்க. கடையை பாத்தீங்கன்னா அவ்வளவுக்கு ஆக்களா நிறைஞ்சு போயிருக்கு நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது.